Welcome to Rithi magic. Hello குட்டீஸ், Thirukural படிப்போமா வாங்க. இதில் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தீயினால் சுட்டப்புண். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதோட பொருள் விளக்கம் என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. இது ஒரு காயம், தீ காயம் பட்டால் கூட நமக்கு ஈஸியாக கொஞ்ச நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிடும். ஆனால் ஒருத்தர் யூஸ் பண்ணுற வார்த்தையை நம்ம யோசித்து பார்த்து அந்த வடுவை நம்ம ஆட விடுறதே கிடையாது. நம்மளையும் புண்படுத்தி அவங்க சொன்னவங்களையும் நம்ம தப்பாகவே எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுற வேர்டை நிதானமாக யோசித்து அடுத்தாள் மனசு புண்படாத அளவுக்கு யூஸ் பண்ணணும். ஓகேவா? மேடையில் மட்டும் இல்லை, வீட்லேயும் டீசெண்டாக பேசணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். திருப்பி திருக்குறளை பார்ப்போமா? தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. இதை எழுதினவர் யார் தெரியுமா? திருவள்ளுவர். திருவள்ளுவர். Thank you guys. Please subscribe.